ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி தொந்தரவு. கோடை காலத்தில் சளி வருமா? நமக்கு இந்த சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குமா? நிச்சயம் ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கபம் கோடை காலத்தில் நமக்கு அதிகரிக்குமா? கபம் அப்படின்னா இந்த சளி தொந்தரவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அதிகமான கோல்டு, காஃப் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். என்னதான் இவ்வளோ சம்மர் இருக்குது, எனக்கு சளி இருக்கே அப்படின்னு நினைப்போம். என்னன்னா நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாகும்போது அதனாலேயும் அந்த சளி தொந்தரவு நிறைய பேருக்கு இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ட்ரை காஃப் பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ட்ரை காஃப் அப்படின்னு சொன்னால் இந்த வறட்டு இருமல். நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாகும் பொழுது, உஷ்ணம் அதிகமாகி அதிகமாகி என்ன ஆகும்னா அது நமக்கு கபமாக மாறும். உஷ்ணத்தினாலும் நமக்கு இந்த சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள், சளி, வறட்டு இருமல் இது எல்லாமே ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த கோடை காலத்துல நமக்கு இந்த மாதிரி சளி தொந்தரவுகள், வறட்டு இருமல், தொடர் இருமல் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. கண்டினியூஸாக எனக்கு காஃப் இருந்துக்கிட்டே இருக்குங்க, இருமிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது எப்படி நமக்கு சரியாகணும்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது ஏற்படுறதுக்கும் காரணம் என்னன்னா, அதிகமான உஷ்ணம் நம்ம உடல்ல ஏற்பட்டு திடீர்னு நம்ம என்ன பண்றோம், ஒரு உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குளிர்ச்சி செய்யறதுக்கு சில வழிமுறைகள் செய்கிறோம். இப்போ வெளியில போயிட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்வெட் அதிகமாக இருக்கும். அதிகமான வியர்வையோடய உடனே சில்லுன்னு நம்ம தண்ணியோ இல்லை ஜூஸோ வீட்டில் வந்த உடனே குடிப்போம். ஃப்ரிட்ஜில் இருந்து உடனே ஐஸ் வாட்டர் எடுத்து குடிக்கிறது, இந்த ஹேபிட் இருக்கும். வெளியில் போயிட்டு வந்த உடனே ஏசியை ஃபுல்லாக ஆன் பண்ணிட்டு நம்ம குளிர்ந்த உடலை உடனே ஒரு குளிர்ச்சி நிலைமைக்கு நம்ம கொண்டு வரோம். ஸோ அந்த மாதிரி குளிர்ச்சி நிலைமைக்கு கொண்டு வரும்பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் உடனே அதிகமாக என்ன ஆகுதுன்னா குளிர்ச்சி தன்மைக்கு நமக்கு இந்த மாதிரி சளி தொந்தரவுகளை ஏற்படுத்துது. வெளியில போயிட்டு வந்த உடனே இந்த சில்லுன்னு ஏதாவது ஜூஸஸ் குடிக்கிறோம், ஏசி ஆன் பண்ணிட்டு உக்காடுறோம், இல்லை குளிர்ந்த நீர்ல உடனே நம்ம குளிக்கிறோம். இந்த மாதிரி பழக்கத்தை ஃபர்ஸ்ட் நம்ம அவாய்ட் பண்றது தான் இதுக்கு முக்கியமான ஒரு வழியாக இருக்கும். ஸோ வந்த உடனே கொஞ்ச நேரம் நம்ம ஸோ நார்மல் டெம்பரேச்சர்லேயே நம்ம உடல் நார்மல் நிலைக்கு வந்ததுக்கப்புறம், ஸோ சகஜ நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம குளியலோ இல்லை அந்த தண்ணீர் குடிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மேற்கொள்ளலாம். இப்போது அடிப்படையில் பார்த்தோம்னா உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக நமக்கு ஒரு கட்டத்தில் அந்த உஷ்ணம் அதிகமாகும் போது கபம் சார்ந்த பிரச்சனைகள் வருது.
இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? பேசிக்காக நம்ம கபத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே வெப்பத்தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த கோல்டை வந்து நம்ம குறைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கோல்டை வந்து குறைக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள், சித்த மருந்துகள் வந்து அந்த கோல்டை குறைக்கணும்னா வெப்பத்தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஆனால் வெப்பத்தினால் வந்திருக்கக்கூடிய இந்த தொடர் இருமல், சளி தொந்தரவை வந்து நம்ம சரி செய்யணும்னா அதற்கான வழிமுறைகள் என்னன்றதை பார்க்கணும். இதற்குமே வந்து அந்த வெப்பத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகைகளை எடுத்தோம்னா உடல் இன்னும் உஷ்ணமாகத்தான் மாறும். ஸோ இதற்கு வந்து பேலன்ஸ்டான ஒரு மெடிசன் வந்து ரொம்ப முக்கியம். அதிகமான வெப்பத்தன்மை இல்லாத ஒரு மூலிகைகளோ இல்லை மருந்துகளோ நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு பேசிக்காக பார்த்தோம்னா வாரம் ஒரு முறை அந்த ஆவி பிடித்தல்ன்றதை பண்ணலாம். ஒரு சிலருக்கு அதிகமான வந்து வெப்பத்தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தலையில் வந்து நீர் கோத்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஸோ நீர் கோத்த உணர்வு தலையில் வந்து நீர் கோத்துட்டே இருந்துச்சுன்னா அது சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ நீர் கோத்துக்கிட்டே இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சில வழிமுறைகள் இருக்குது. அந்த எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த நீர்க்கோவை மாத்திரை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா இன்னும் சில வழிமுறைகள், அந்த ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய மருந்துகள், ஆடாதோடை மணப்பாகு, பேசிக்காக தாலி சாதி சூர்ணம், இது ரெண்டுமே போதும். இதை தாண்டி நம்மளுடைய கபத்தை குறைப்பதற்காக எடுக்கக்கூடிய மருந்துகள் நமக்கு அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கும், உடல் உஷ்ணத்தை வந்து அதிகரிக்கும். இது ரெண்டுமே வந்து பேசிக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆடாதோடை மணப்பாகு, இந்த ஆடாதோடை மூலிகையே பார்த்தோம்னா கபத்தை வெளியேற்றும், நம்ம உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். அப்படி சிறப்பான ஒரு மூலிகை தான் இந்த ஆடாதோடை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆடாதோடை மூலிகையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா மணப்பாகு இல்லைன்னா இதை கஷாயமாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து மணப்பாகாகவோ இல்லை கஷாயமாகவோ எப்படி எடுக்கலாம்? இந்த சிரப் மாதிரி இருக்கிறதா நம்ம மணப்பாகு அப்படின்னு சொல்கிறோம். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்பொழுது அதை குறைப்பதற்கு இந்த ஆடாதோடை மணப்பாக நம்ம பயன்படுத்தலாம். ஒரு 10 ml அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் நமக்கு குறைந்து சரிவர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த அதிகப்படியான உஷ்ணம் குறைவதற்கு நான் சொன்ன மாதிரி இந்த தாலி சாதி சூரணமும் பயன்படுத்தலாம். தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது கொஞ்சமாக நம்ம வந்து சீரகம் இல்லைன்னா வெட்டி வேர் இதை வந்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீர் ரொம்ப மைல்டாக வெது வெதுப்பாக இருக்கும்பொழுது நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வெது வெதுப்பான அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் குறையறதுக்கு, வறட்டு இருமல், தொடர் இருமல் குறையறதுக்கும் இந்த தண்ணீர் நமக்கு பயன்படுது. ஸோ டோட்டலாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் குறையறதுக்கு இந்த சீரகம், வெட்டிவேர் இதை ரெண்டும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது இந்த கோடை காலத்தில் இருக்கக்கூடிய தொடர் இருமல், வறட்டு இருமல் இதை சரி செய்யறதுக்கு பாலோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதிமதுரம் பொடி சேர்த்து குடிக்கணும். அதிமதுர பொடி எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ மஞ்சளும் வந்து பார்த்தோன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பாலில் சேர்த்துட்டு இதனோட வந்து பார்த்தோம்னா இந்த அதிமதுரம் பொடியும் சேர்த்து வெதுவெதுப்பான பாலில் இரவு நேரத்தில் குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி வெதுவெதுப்பான பாலை நம்ம பயன்படுத்தும் பொழுது, இரவு நேரத்தில் பயன்படுத்தும் பொழுது ஸோ அதிகமான உடல் உஷ்ணம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். இதனால் வரக்கூடிய dry cough நமக்கு குறையும். இதில் முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம், இந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தினால் வர தொடர் இருமல், வறட்டு இருமலை சரி செய்யறதுக்கு எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சிலர் வந்து இல்லைங்க எனக்கு சளி பிடிச்சிருக்கு, நான் வந்து ஆயில் பாத்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உஷ்ணத்தினால் வந்திருக்கக்கூடிய தொடர் இருமல் சரி செய்யணும்னா நமக்கு எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுவே சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா சந்தனாதி தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. பேர்லேயே இருக்குது பாருங்கள். இதில் சந்தனம் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. நம்ம உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்தனாதி தைலம், இந்த தைலத்தை வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிக்கலாம். ஸோ குளிக்கும்போது மைல்டாக, ரொம்ப மைல்டாக இருக்கக்கூடிய வெது வெதுப்பான தண்ணீரில் நம்ம குளிச்சுட்டு வரணும். ஸோ வாரம் 2 முறை இந்த சந்தனாதி தைலம் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையும், அடிக்கடி இருமல் இருக்குது இது சரியாகும். ஒரு சிலருக்கு என்னென்னா ரொம்ப நெஞ்சு பகுதியிலே அதிகமான சளி கெட்டிப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதற்குமே என்ன பண்ணலான்னா லேசாக நம்ம வந்து கற்பூராதி தைலம் பயன்படுத்தலாம். கற்பூராதி தைலம் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப உடல் உஷ்ணத்தினால சளி தொந்தரவு இருக்குது, நெஞ்சு பகுதியில் அதிகமான சளி கெட்டியாக இருக்குன்னா கற்பூராதி தைலம் நம்ம வந்து நெஞ்சில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில் குளிச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகள், ஏன்னா கோடை காலத்தில் நமக்கு தொடர் இருமலோ இல்லை நெஞ்சு பகுதியில் அதிகமான சளி கட்டி இருக்குது, வறண்ட இருமல் இருக்குன்னா நம்ம உடலில் உஷ்ணம் ஏற்பட்டு அதிகமான உஷ்ணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இந்த உஷ்ணம் சரியாகணும் அப்படின்னா இந்த வழிமுறைகள் தான். முதல்ல நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும்பொழுது ஈஸியாக நமக்கு இந்த தொடர் இருமல், வறட்டு இருமல் பிரச்சனையிலிருந்து குணம் பெறலாம். ஸோ இந்த பதிவில் அதிகமான உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடிய தொடர் இருமல், வறட்டு இருமலுக்கான எளிய சித்த மருத்துவ தீர்வுகளை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.